இன்னும் நாம் மலையை அவர்களுக்கு மேல் முகட்டை போல் உயர்த்தினோம். இந்த வேதத்தின் வரிகள் தான் நம்மளுக்கு புராணங்கள்லையும் சொல்லப்பட்ட கதைகள். மழை வரும்போது மலையை விரலை தூக்கி நிப்பாட்டின அந்த கதையெல்லாம் இந்த வேதத்தின் வாக்குகளிலிருந்து விளக்கம் நமக்கு சொல்லப்படும் போது அந்த விளக்கத்தை அதையே வேதமாக ஆக்கி கொண்டதன் காரணமாக மலையை அவர்களுக்கு மேல் முகட்டை போல் உயர்த்தினோம். நம்முடைய வாழ்க்கை உயர்வதற்காக, நாம் தெளிவு பெறுவதற்காக, நாம் உயர்வதற்கு தெளிவு தேவை. இறைவனுடைய பாக்கியம் தெளிவு, உயர்வதும் இறைவனுடைய பாக்கியம். தெளிவு தான் நமக்கு உயர்வை கொடுக்குது. நமக்கு மனசு லேசாக இருந்தால் தான் உயர்வு. அதை உருவமாக எடுத்தாச்சுன்னா உயரமான இடம் அப்படின்னு வந்து அது மேலே ஏறி போகிறது, ஏறுறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற யோசிக்கிறோம். வேதம் நமக்கு அறிவிக்கக்கூடிய செய்தி எல்லாமே மனசுக்கு மறைவான செய்தி, தெளிவு. அது எல்லா காலத்திற்கும் எல்லா காரியங்கள் செய்யக்கூடியவங்களுக்கும் வேதத்தின் அந்த விளக்கம் வந்து அவர்களுக்கு பாரத்தை லேசாக்குது, மனதின் பாரத்தை லேசாக்குது. எதெல்லாம் உங்களுக்கு சிரமமாக இருக்கோ, சிரமம் செய்யக்கூடிய காரியத்தில் அப்படின்ட்டு எல்லாருமே அந்த காரியத்தை எப்படி லேசாக செய்கிறது அப்படின்னு முயற்சி பண்ணி உபகரணங்கள் தயாரிக்கிறாங்க. நம்முடைய கஷ்டம் எல்லாம் தெளிவில்லாததான். எந்த ஒரு விஷயத்துலையும் தெளிவு தான் நமக்கு வேணும். கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கான வழியை எல்லாரும் தேடும்போது உபாயங்கள் உபகரணங்கள் உருவாக்குறோம். அதான் அறிவியல், அதான் வளர்ச்சி அப்படின்னு. ஆனால் மனதிற்கான தெளிவு தான் கஷ்டத்தை போக்கக்கூடியது. அந்த தெளிவு சத்தியம், உண்மை. அது எல்லாருக்கும் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். உபாயங்களும் உபகரணங்களும் நம்ம உருவாக்கும் போது அது அந்த காரியத்துக்காக மட்டும்தான். நீங்கள் எதற்காக உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு நீங்கள் உபாயங்களும் உபகரணங்களும் உங்களுக்கு நீங்கள் முயற்சி அதுக்கு பண்ணுறீங்க, அது உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அதுக்கு மட்டும்தான். ஆனால் இது எல்லாத்துக்குமான தீர்வாக நினைக்கிறதன் காரணமாக நமக்கு கஷ்டங்கள், எந்த ஒரு கஷ்டங்களும் தீர்றதில்லை. வேதம் தெளிவு நமக்கு தருது.
மலையை அவர்களுக்கு மேல் முகட்டை போல் உயர்த்தினோம். வெளிப்படையாக ஒரு மலையை நம்ம மேலே தூக்கி நிப்பாட்டினாங்க. அந்த அர்த்தம் இது விளக்கமாக அவர்கள் எடுத்துக்கொண்டது. நாம் உயர்வதற்கு தெளிவு இறைவனிடமிருந்து, உள்ளத்திலிருந்து நீங்கள் சிந்திப்பதன் வாயிலாக கிடைக்குதுன்னு அர்த்தம். சிந்திக்கிறோம் அப்படின்னா படைச்சவனை நம்ம அவன்கிட்டருந்து உதவி தேடுறோம்னு அர்த்தம். சிந்தனை படைத்தவனிடமிருந்து உதவி நாம் தேடுகிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ அதையே நம்ம படைச்சவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், வேண்டணும் அப்படின்னு சொல்லித்தந்து அது தனியாக ஒன்றா பிரிச்சுட்டாங்க, நம்மகிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. சிந்தனை எதுக்காக சிந்திக்கிறோம்? நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் கேள்வி எழுப்புறோம். மனசுலேருந்து ஒரு கேள்வி. படைத்தவனிடம் திரும்புங்கள் அப்படின்றத வாழ்க்கையாக நம்ம செய்கிறது சிந்திக்கிறது. யார் ஒருவரும் சிந்திப்பாங்க. சிந்திப்பதற்கு பிரார்த்தனைன்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் நம்ம புரிய ஆரம்பிச்சிடுவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனை, ஒவ்வொரு தேவைகளுக்குமான பிரார்த்தனை அப்படின்னு தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சிடுறோம். ஆனால் சிந்தனை எல்லாரையும் ஒன்று சேர்க்கக்கூடியது, பிரார்த்தனை நம்மளை பிரிக்கக்கூடியது. சிந்தனை தான் பிரார்த்தனைன்றதை நம்மளுக்கு சொல்லாமல் வேறு விதமாக சொன்னதன் காரணமாக பிரிச்சிடுறாங்க. ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டதை துண்டித்து பிரார்த்தனைங்கிற பேரில் துண்டிக்கிறீங்க, ஒவ்வொருத்தரையும் துண்டிக்கிறீங்க. சிந்தனையே பிரார்த்தனை தான். சிந்திக்கவில்லையான்னு கேட்குறீங்கன்னா என்னை கேட்கலையான்னு அர்த்தம். படைச்சவன்னு சொல்ல என்னை நீங்கள் கேட்கலையான்னு. ஆனால் நீங்கள் பிரார்த்தனைன்னு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொடுப்பீங்க. அப்போ ஒவ்வொன்றும் உங்களை பிரிப்பதாக மாறிடும். இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறவங்களாம் ஒரு கூட்டம், இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறவங்களாம் ஒரு கூட்டம்னு பிரிஞ்சிடுவீங்க. சிந்தனை தான் உங்களுக்கான இறைவனிடம் நாம் கேட்கக்கூடியது சிந்தனை. அப்போது அவர்கள் அது தங்கள் மீது விழுந்து விடுமோ என்று எண்ணிய போது நாம் உங்களுக்கு அருளியவற்றை உறுதி கொள்ளுங்கள். நம்ம மேலே ஒரு, நான் கீழே நின்றுட்டு இருக்கோம், மேலே ஒரு டேபிளை தூக்கி 4 பேர் பிடிச்சிருந்தாலும் பயம் வரத்தான் செய்யும், போட்டுருவாங்களோன்னு இல்லையா? மலையே தூக்கி நிப்பாட்டினா பயம் வரத்தானே செய்யும். அப்போ அப்படிப்பட்ட செய்தி அல்ல, அதல்ல செய்தி. அது தங்கள் மீது விழுந்து விடுமோ என்று எண்ணிய போது நாம் உங்களுக்கு அருளியவற்றை உறுதி கொள்ளுங்கள். பயப்படுறவங்க ஒருத்தங்க, தூக்கி நிப்பாட்டுறது ஒருத்தங்க. உருவமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இறைவன் அறிவிக்கிறான், உங்களுக்கு அருளியவற்றை உறுதியுடன் பற்றிக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் கலங்குகிறீர்களோ, பயப்படுகிறீர்களோ, நான் கொடுத்த அந்த தெளிவை உறுதியுடன் பற்றிக் கொள்ளுங்கள். நான் கொடுத்த அந்த தெளிவை உறுதியுடன் பற்றிக் கொள்ளுங்கள்.
தெளிவு நமக்கு தரப்படுது ஒரு காரியத்தின் மீது. இப்போ அதை உறுதிப்படுத்துவதற்கான சாட்சியம் கொடுக்கப்படுது நமக்கு. எந்த ஒரு தெளிவு கிடைக்கும் போதும் இது தெளிவு, அதோடைய சாட்சியம் நமக்கு தேவைப்படுது உறுதிப்படுறதுக்காக. காய்ச்சல் நோய் கிடையாது, உங்களுக்கான எதிர்ப்பு சக்தி, உங்கள் உடல் தூய்மைப்படுத்துவதற்காக காய்ச்சல் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ காய்ச்சலில் யார் பாதிக்கப்பட்டு பல மருந்துகள் சாப்பிட்டு பாதிக்கப்பட்டு அதனால் வரக்கூடிய கஷ்டங்களில் அவங்க இருந்து இப்போ அவர்கள் சொல்லப்படும் போது இன்னும் தெளிவாகுது. அந்த காய்ச்சலை பற்றிய தெளிவு தரும்போது என்ன உடம்புல என்னெல்லாம் நடக்குதுன்னு தெளிவு தரும்போது ஏற்றுக்கிறாங்க, சரியாக இருக்குது அப்படின்னு. ஆனால் உறுதி பெற வேண்டியிருக்கு. அப்போ ஒரு முறை அவர்கள் அதை பார்க்கும் பொழுது எதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அதை அவங்க கவனிக்கும்போது, அதில் இருந்து கவனிக்கும்போது சொன்னது சரிதான், இப்போ உறுதி அடைகிறாங்க. எவ்வளவு நீங்கள் படித்திருந்தாலும் அவருடைய சாட்சியத்தை நீங்கள் காணும்போது உறுதி அடைகிறோம், நம்ம உறுதி அடைகிறோம். அதுக்காக இறைவன் ஒரு தெளிவு தர்றான், நம்முடைய பலவீனத்தை உணர்றான், சாட்சியும் கொடுக்கின்றான். சாட்சி இன்னும் நீங்க மறுக்காதீங்க. நாம் அருளியவற்றை உறுதி கொள்ளுங்கள். சாட்சியத்தை கொடுக்கின்ற முதல்ல தெளிவு தர்றான், அப்புறம் சாட்சியம் உறுதி கொள்ளுங்கள். அதில் உள்ளவற்றை சிந்தியுங்கள், நீங்கள் பயபக்தியுடையோர் ஆகலாம். சிந்தியுங்கள், அதான் வேண்டுதல். இறைவனை தொடர்ச்சியாக நாம் துதிக்கின்றோம், தியானிக்கின்றோம் அப்படின்னா என்ன? சிந்தனையில் இருக்கிறோம். நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் இப்போ சிந்தனைனா இப்போ என்ன? நல்லதா கெட்டதா, அவ்வளோதான் சிந்தனை. நம்ம செய்யக்கூடிய, நம்மளுக்கு கிடைச்ச ஒரு செய்தி, செய்யக்கூடிய ஒரு காரியம் நல்லதுதானா? எனக்கு பொருள் தருவது நல்லது அப்படி இல்லை, இது நன்மை செய்யுமா, மனதின் அமைதியை எனக்கு தருதா, இது யாருக்காக நான் அதை செய்கிறேனோ அவர்களுக்கும் இது மனதின் அமைதியை தருதா, இதுதான் நல்லதா கெட்டதா, இவ்வளவுதான். இறைவனுடைய வழிமுறை லேசானது, குழப்பம் இல்லாதது. இவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் நீங்க உங்களுக்கு தகுதி வேணும், பல காலம் நீங்கள் தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், கடுமையான முயற்சியெல்லாம் செய்யணும். இல்லை, இறைவனுடைய பாதை லேசான. எப்படி லேசானது? நல்லதா கெட்டதா? யாருக்கும் ஒரு செய்தியை சொல்லும்போது நல்லதா கெட்டதா அப்படின்னா அவங்களுக்கு அது புரியும், லேசானதாக இருக்கு. இறைவனுடைய எல்லா காரியமும் நல்லதா கெட்டதா, அவ்வளவுதான். நல்லதை ஏற்றுக்கொள்ளுங்கள், கெட்டதை விளக்குங்கள்.
கெட்டது எப்படி ஆச்சு? நல்லது அறிவிச்சு அதை மறுத்து நம்ம காரியம் செய்யும்போது அது கெட்டதாக மாறுது. இது பல காலம் செய்து வரும்போது ரெண்டுமே நம்ம உலகத்தில் இருக்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு, நம்ம உருவாக்கிட்டது. இறைவனுடைய காரியம் எல்லாம் நன்மை மட்டும்தான், நல்லது மட்டும்தான். என்னுடைய படைப்பில் ஏதேனும் குறையை காண்கின்றீர்களா அப்படின்னா பொருளை மட்டும் இல்லை, அதை பயன்படுத்தும் விதத்திலும் உங்களுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லலாம்னு அர்த்தம். உங்களை படைத்ததிலும் இந்த அகிலங்களை படைத்திருப்பதிலும் ஏதேனும் குறை இருக்கிறதான்னு கேட்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லது மட்டும்தான் நான் படைச்சிருக்கேன், நீங்க மறுத்தீங்க அப்படின்னா இப்போ அது கெட்டதா மாறுது. கெட்டதும் நன்மையும் தீமையும் நீங்கள் கலந்து விடுகிறீர்களே, நம்ம தான் கலந்தோம். இப்போ அந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம், பல காலம் அது நிகழ்ந்துட்டு இருக்கு. நம்ம பிறந்ததுலேருந்தே அறிவு கொடுக்கப்படும் போது அது மாறிட்டு இருக்கு. இப்போ ஒரு என்னிடமிருந்து தெளிவு வரும்போது யார் அதை ஏற்றுக்கொள்கிறார்களோ, இறைவன்கிட்ட ஒரு தெளிவு வருது, இப்போ அதை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ. இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்க நிலையில நல்லதும் பார்க்குறேன், கெட்டதும் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ நான் என்ன நினைக்கிறேன், கடவுள் ரெண்டுமே படைச்சிருக்கான், நல்லதையும் படைச்சிருக்கான் கெட்டதையும் படைச்சிருக்கான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ தெளிவு தர்றான் எனக்கு, அவன் படைத்தது நன்மை மட்டும்தான், நான் மறுத்தேன், மறுத்து வாழ்ந்தேன், ஏற்றுக்கொண்டு மறுத்தேன். ஏன் மறுத்தேன்? நான் அப்பா கோச்சுக்குவாரு, அம்மா கோச்சுக்குவாங்க, என் கணவன் கோபித்துக் கொள்வார், என் மனைவி கோபித்துக் கொள்வார், என் பிள்ளைகள் கோபித்துக் கொள்ளும், என் உறவு நட்பு கோபித்துக் கொள்ளும் அப்படின்னு அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டே வர்றேன். அப்புறம் தான் தெளிவு வருது, நான் செய்யறது தப்பு அப்படி. அப்போ அந்த கேடுகள் என் இறைவன் படைத்தது கேடுகள் அல்ல, எந்த குறையும் அல்ல. நான் பிறருக்காக, பிறர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததன் காரணமாக என்னுடைய குடும்பம், என்னுடைய அமைப்பு, நான் எதில் எந்த வழிமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனோ அது கற்றுக் கொடுத்தது. இது எல்லாம் மறுத்து. அப்போ ஒவ்வொரு முறையும் வேதம் நமக்கு, சத்தியம் நமக்கு தெளிவுபடுத்தும் பொழுது நான் எந்த நிலையில் இருக்கிறேன், நம்ம எப்படி இருக்கிறோம் நம்மளை பார்த்துக்கிறோம். அதுக்காக தான் வேதம். நான் நல்ல விதத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன், எனக்கு எதுக்கு வேதம்? சடங்கா போ, தினம் காலையில் படிக்கணும், மதியம் படிக்கணும், வாரத்துக்கு ஒரு நாள் படிக்கணுங்கிறது சடங்கு இல்லை. நான் தவறில் இருக்கின்றேன், கேடுகளில் இருக்கின்றேன், நான் இதிலிருந்து மீளணும், அதுக்காக தான் வேதம். நீங்கள் நல்லபடியாக இருந்தீங்கன்னா சொர்க்க வாழ்க்கை வாழ்றீங்க, உங்களுக்கு எதுக்கு வேதம் அப்புறம் இல்லை. அப்போ இது வந்து ஒரு சடங்காக வார வாரம் சேர்ந்து கூடி நம்ம படிக்கிற ஒரு சடங்கு மாதிரி ஆயிரும், அர்த்தமே இல்லாமல். அப்படி கொடுக்கல, சிந்திக்கலையான்னு கேட்குறாங்க. ஏன் சிந்திக்கலையா? எனக்குரிய பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளை நான் சம்பாரிச்சதா இல்லை இறைவன் கொடுத்ததாங்கிற கேள்வி எனக்கு இருக்கு, தர்க்கம் இருக்கு. ஒருத்தரும் ஒன்று சொல்றாங்க, அதை தெளிவுபடுத்துவதற்கு தான் வேதம். அவர்களுக்குள் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை தீர்த்து கொள்வதற்காக அவர்களுடன் உண்மையுடைய வேதத்தையும் நாம் இறக்கினோம். நமக்குள்ள கருத்து வேறுபாடு வருது, ஏன்னா ரெண்டுமே பார்க்குறோம் நம்ம. அப்ப நீ தானே உண்டு வாங்கின, நீ தானே உண்டு பண்ண அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ கருத்து வேறுபாடுகளை நீக்குவதற்காக வேதம் வருகிறது, அதுக்காகத்தான் வேதம்.
ஆனால் பெரும்பாலும் மனிதர்கள் இதை சடங்காக நல்ல விஷயம் செய்யும்போது இதெல்லாம் வார்த்தையில எடுத்து சொல்லிட்டு அப்புறம் எப்பயும் போல நம்ம வாழ்ந்துக்கலாம், நம்ம செய்கிற காரியத்தை எப்பயும் போல செஞ்சுக்கலாம். இதில் உள்ள 4 வரியை படிச்சுட்டு இல்லை 4 பக்கத்தை படிச்சுட்டு நம்ம செய்யலாம். எப்படி ஸ்கூலுக்கு போனோன்னே ஒரு ப்ரேயர் பாடிட்டு அப்புறம் எல்லா காரியம் செஞ்சுட்டு இருக்காங்களா, அது மாதிரி. அது எந்த ப்ரேயருக்கும் நம்ம செய்கிற காரியத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா தெரியாது. அப்படிதான் நமக்கு தொடங்குது வாழ்க்கை. எந்த ஒரு காரியத்தையும் சாமி கும்பிட்டு தொடங்க, சாமி கும்பிட்டீங்களே அதுக்கப்புறம் செய்கிற காரியம் சரியான காரியம் தானே, அது கேள்வி சிந்தனையில வரக்கூடியது. அந்த சிந்தனையில தான் இறைவன் நீங்கள் செய்யக்கூடிய சரிதானா நம்மளை கேட்குறான்னு அர்த்தம். நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. எல்லா ஊரு எல்லாம் என்ன செய்யுதோ அதை நம்மளும் செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம ஊருக்கு என்ன வருதோ உங்களுக்கும் அப்போ அதையும் சொல்லிக்கிறோம், ஊருக்கு வந்தது நமக்கும் தான். அப்போ ஏற்றுக்கொண்டு பழகிவிட்டோம் தீமைகளை. இனி வழியே தெரியலைங்கும் போதுதான், ஆனால் வழி வேணும், வழி தெரியல வழி வேணுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. உருவாக்கும் போது வேதத்தை கொண்டு சத்தியத்தை கொண்டு உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியவர்கள் யாருக்கு அந்த பிரச்சனைகளை இருக்கிறாங்களோ அங்கே வர்றாங்க, கொண்டு வர்றாங்க. இந்த பிரச்சனை இல்லாமல் யாரா இருக்காங்களா உலகத்துல? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. எல்லா மூலையில இருக்கக்கூடியவர்களுக்கும், காட்டில் வாழக்கூடியவர்களுக்கும், நகரத்திலும் அரண்மனைகளிலும் குடிசையிலும் வாழக்கூடிய அனைவருக்குமே அந்த பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் வாழக்கூடிய அந்த காலங்களில் எப்பொழுது தேவையோ அப்பொழுது அதற்கான செய்தியை கொண்டு இறைவன் அனுப்புகின்றான். நாம் தொடர்ச்சியாக நம்முடைய அடியார்களை அனுப்பி கொண்டே இருக்கின்றோம். அடியார்னா யாரு? சிந்தனையில் இருக்கிறவங்க. சிந்தனையிலிருந்து இறைவன் தெளிவுபடுத்தியதை எடுத்து சொல்லக்கூடியவங்க. இப்போ யார் அதை எடுத்துக்கொள்கிறார்களோ, இங்கே என்ன ஆகுது, நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு என்ன தெரியும். அப்போ ஒரு சூழல் ஏற்படுது, ஒரு சாட்சி ஏற்படுது. சொற்பமானவர்கள் தான் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்புறம் உணர்ந்தவங்க இல்லை அதனுடைய நன்மைகளை பின்னாடி ஒருத்தர் தெரிய வரும்போது இப்போ அவங்களும் இருக்க மாட்டாங்க. இனி அவர்களை கோயில் வைத்து கும்பிடுவதற்கு கூட்டம் பெரிய வரும், அங்கே பெரிய கூட்டம் வரும். இல்லாத காலங்களில் அவர்கள் சொன்னதாக சொல்லி அதை கொண்டு வாழ்ந்து விடலாம் என்று கூட்டத்தை உருவாக்கி அப்ப பெரும் கூட்டம் உருவாகும். ஆனால் அது அப்பொழுதும் அவர்களுக்கு வழி காட்டாது. நமக்கு ஒரு தெளிவு தேவைப்படணும்னா ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கோம், சொன்னது எனக்கு புரியல அப்படின்னு திருப்பி கேட்டால் திருப்பி சொல்கிறேன். நேரில் சொல்லும் போதே சில விஷயம் நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் புரிய மாட்டேங்குது? என்ன அர்த்தத்தில் அவங்க சொன்னாங்க? ஒன்று, எனக்கு என்ன தேவை இருக்குது அதுல இருந்து, எனக்கு என்ன அதில் விளங்கி கொள்ள வேண்டியது இருக்குது, இந்த சந்தேகம் நமக்கு வரும். அப்போது நேரில் இருக்கும்போது தான் தெளிவுபடுத்த முடியும். நேற்று நீங்கள் சொன்னீங்களே, நேற்று நான் சொன்னேன், அந்த அர்த்தத்தில் சொல்லலைன்னு விளக்க நமக்கு தெளிவு கொடுக்க வேண்டி இருக்கு.
ரெண்டு பேரும் தான் பேசணும். நீங்கள் ஒன்று சொன்னீங்க, நான் ஒன்று கேட்டுக்கிட்டேன். இப்போ நேற்று நீங்கள் சொன்னீங்களே, இல்லையே நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலையே அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கு நேரடியாக. அது இல்லைன்னா அந்த அர்த்தத்தில் தான் சொன்னேன், ஏன்னா நான் தான் நேரில் இருந்து கேட்டேன் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா, நேரில் இருக்கும்போதே. அப்போ ஒரு புத்தகம் எப்படி வழிகாட்டும்? சிந்திக்க வைக்கிறது. எந்த புத்தகம் சிந்திக்க வைக்காது. வேதத்தை தவிர எந்த புத்தகமும் சிந்திக்க வைக்காது. மற்றதை அப்படியே எடுத்துக்கொள்ள வைக்கும். அதில் நீங்கள் கேள்வி கேட்பதற்கு ஒன்றுமே இல்லை. அவர்களுக்கு அவருடைய சிந்தனையில் என்ன அறிந்து கொண்டார்களோ அதை புத்தகமாக எழுதி வைத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். வாழும்போது அதை படித்து அவரிடம் தெளிவு பெறுவதற்காக. இல்லாத போது எந்த புத்தகமும் உங்களுக்கு உலகத்தில் உள்ள எந்த புத்தகமும் உங்களுக்கு உதவாது வேதத்தை தவிர. அது சிந்திக்க தூண்டுவதற்கான புத்தகம். இதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்ற புத்தகம் இல்லை வேதம்ன்றது. வேதத்தை படிச்சுட்டு அதே மாதிரி செய்யறதுல இல்லை. வேதத்தை கொண்டு தெளிவடைவது மட்டும்தான். நீங்க என்ன படினாலும் செய்யலாம். வேதம் நமக்கு தெளிவுதான் படுத்துகிறது, நல்லதா கெட்டதான் அறிவிக்கிறது. எப்படி செய்யறதுங்கிறது ஒவ்வொருத்தரும் அவங்க வாழக்கூடிய அவங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதை கொண்டு அவர்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் தெளிவு நல்லதா கெட்டதா ஒவ்வொரு காரியத்திலும் மறைவானதை அறிவிக்கக்கூடியது வேதம். வேறு எந்த புத்தகங்களும் உங்களுக்கு மறைவானதை அறிவிக்காது. அது உங்களுக்கு உங்களுடைய உருவங்களை பற்றி அறிவிக்கிறது, படைத்த பொருள்களை பற்றி அறிவிக்கிறது. எந்த ஒன்றும் அவைகளை கொண்டு சிந்திப்பதற்கு ஒன்றுமே இல்லை. சிந்தனைக்கான ஒரே புத்தகம் வேதம் மட்டும்தான். அதனால் அவர்கள் வேதத்தை படிக்க விடாமல் ஆக்கியிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் யாரும் வேதத்தை சிந்தனையின் அடிப்படையில் வாழ்க்கைக்கான வழிகாட்டுங்கிற அடிப்படையில் படிக்கிறது இல்லை. இதை படித்தா நல்லதுங்கிற அடிப்படையில் மட்டும்தான் படிக்கிறாங்க. சகலத்திற்குமான ஆதாரம் அதுங்கிறத எல்லாரும் மறந்துடுறாங்க. நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, நீங்கள் மண்பானை செய்கிறவங்க, இல்லை ஒரு இன்ஜினியராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு டாக்டராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு விவசாயம் இருக்கிறீங்க, இல்லை ஒரு ஆராய்ச்சி, என்ன வேணாலும் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கான சத்தியத்தை உங்களை எடுத்து சொல்வது வேதம். வேதம் படித்தா ஒரு புரோகிதராக பூசாரியாக மட்டும்தான் போய் நினச்சிங்க, அப்படி கிடையாது. அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அது வேதம் தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வேதம் தெரியாது. அவங்க அதை எடுத்து வாசிக்கிறவங்களாக மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா வேதம் விளக்கம் கொடுக்கும்போது நீங்கள் ஒவ்வொருவராக மனிதனுக்கு நீங்கள் ஒவ்வொரு துறைகளிலும் மிளிர்வீர்கள், உண்மையை கொண்டு மிளிர்வீர்கள். மிளிர்வீர்கள் என்ன அர்த்தம்? பாப்புலர் ஆயிரங்கன்னு அர்த்தமா? இல்லை, உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு லேசானதாக, நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியாளர்களாக. அப்பா உயிரோடு இருந்து சொல்லும் போது கேட்காதவங்க செத்ததுக்கு அப்புறம் வருஷம் வருஷம் போட்டோ வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இது சின்ன வகை, இது சிறுசாக செய்கிறோம். பெருசாக செய்கிறது எல்லாம் எல்லா கோயில்களையும் சர்ச்சுகளையும் மசூதிகளையும் செய்கிறதெல்லாம் தான். எல்லா உங்களுக்கு வழிபாட்டு தலங்களிலும் நடக்கக்கூடியது. எப்போ அப்பா இருக்கும்போது சொல்லதை கேட்காம அப்பா செத்ததுக்கு அப்புறம் ஃபோட்டோ வச்சு ஊரப்புறம் கூட்டி சோறு போடுறீங்க இல்லையா, அதுதான் எல்லாரும் பண்ணிட்டு.
எல்லாரும் செய்கிறது அதான் செய்கிறாங்க. வேறு வேறு பேர் வச்சதுனால இது வேறு அது வேறு அப்படின்னு நினைக்கிறேன். இது சின்ன அளவில் குடும்பத்தளவில் நடக்குது, அது ஊரெல்லாம் சேர்ந்து அதையே பண்ணுறாங்க.